2026 புத்தாண்டு rasi palan.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 ஒரு புத்தாண்டு. நம்ம எல்லாருமே வந்து ஒரு பெரிய விஷயத்தோட நம்ம ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே வந்து இந்த ஆண்டு நமக்கு எப்படிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல எதிர்பார்ப்புகள் இருக்கும்ல. இன்னைக்கு நம்மளோட வேத ஜோதிடர் முத்துக்குமாரி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்கள பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு aanmeegaglitz நேயர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா 2026 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்றதை சொல்ல போறாங்க. நிகழ்ச்சிக்கு போகலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
kanni எப்போதுமே kanni ராசி அப்படின்னோடனே நான் கேள்விப்பட்டு பார்க்குற வரைக்கும் ரொம்ப சாஃப்ட், வெளியில அவ்வளவா பேசாம அமைதியா அவங்க வேலையுண்டு தானுண்டுன்னு இருப்பாங்க. ஸோ kanni ராசிக்கு இந்த 2026 எப்படி மேம் இருக்கும்?
நீங்க சொன்னது கரெக்ட் தான். kanni அமைதியா இருக்கும். ஆனா 4 வார்த்தை பேசினாலும் நச்சுன்னு பேசுவாங்க. தனக்கு தேவையான விஷயங்களை பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னா kanni ராசி. பேசி யாராலையும் தப்பிக்க முடியாது. நீங்க பெரிய பெரிய ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணுவாங்க. எதிரில் இருக்கவங்க ஒரு 10 வார்த்தை பேசினா ஒரே வார்த்தையில அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க kanni ராசிக்காரங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் உள்ள kanni ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது? ராசிநாதன் புதன் சூப்பரா இருக்கிறாரு. கண்டக சனி இருக்கு, 7ல சனி இருக்கிறாரு. அப்போ நம்ம எதுல கவனமா இருக்கணும்னா, இளைஞர்களா இருக்கிறீங்க, இந்த வருஷம் தான் ஒரு மேரேஜ் பார்த்து நீங்க மேட்ச் பண்ணி கல்யாணத்துக்குள்ள போக போறீங்க அப்படின்னா அந்த மேட்ச் மேக்கிங்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ராசி நட்சத்திரம் பொருந்ததான்னு பார்க்காம ஜாதக கட்டம் பொருந்ததான்னு பார்த்து மேட்ச் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த செகண்ட் ஹாஃப்ல கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. ஜூனுக்கு முன்னாடி கல்யாணம் ஃபிக்ஸ் பண்றது, கல்யாணத்தை பத்தி பேசுறது, நடைமுறைப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். இவ்வளோ நாள் பொறுத்துட்டோம், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா உபயராசி கொஞ்சம் டிலேடாக தான் கல்யாணம் நடக்கும். இவ்வளோ நாள் பொறுத்துட்டோம், இன்னும் ஒரு 6 மாசம் தானே பொறுத்து பண்ணிக்கிறதுங்கிறது நல்லது.
தள்ளியாவது போடுங்க At least.
S, plus பார்ட்னர்ஷிப்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப், பார்ட்னர்ஷிப் ரெண்டுமே சொல்லலாம். ஏன்னா 7 அப்படிங்கிறது உங்களுடைய துணை, கம்பானியன். அது வந்து ஒய்ஃப் ஹஸ்பண்ட்னு மட்டும் சொல்ல முடியாது. உங்க ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம், பார்ட்னராகவும் இருக்கலாம். இப்போ ஒரு விஷயம், இப்போ நம்ம 2 பேரும் பண்றோம்னா 1 7 தான்.
ஓகே
நீங்க ஆங்கரிங் பண்றீங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னா நம்ம 2 பேரும் இப்போ ஒரு அலைன்மெண்ட்ல தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
ஸோ இந்த மாதிரி அலைன்மெண்ட்ல இருக்கிற எல்லா டைமும் கொஞ்சம் கவனமா இருக்கும்.
ஓகே. ஸோ இவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டா இவங்க எல்லா சிக்கல்கள்லேருந்தும் வெளியில வரலாம்?
kanni ராசிக்காரங்க பெருமாள் வழிபாடு தான் பண்ணணும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் அடிக்கடி கேட்கறது, பெருமாள் கோவில் பக்கத்துல இருந்தா போயிட்டு வர்றது, துளசி செடி வச்சு வளர்க்குறது, துளசி கிட்ட வேண்டிக்கிறது, துளசியை மென்று சாப்பிட்றது, பௌர்ணமி தினத்துல துளசி செடி பக்கத்துல உட்காந்து வழிபாடு பண்ணிக்கிறது, ஆண்டாளம்மனை வழிபாடு பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. ஏன்னா kanni ராசி பேசிக்கலாவே இந்த மாதிரியான சாஃப்டா வெளியில எதுவுமே சொல்லாத ஒரு ஒரு கேரக்டரா நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகள் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். ஃபைன் மேம், இவ்வளோ நேரம் எங்களுக்கு ரொம்ப அழகா எல்லா விஷயமும் எடுத்து சொன்னீங்க. உங்களோட நேரத்துக்கும் இவ்வளோ நேரம் நீங்க எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் எங்களோட அரங்கத்துக்கு நாங்கள் உங்களை வந்து வேற ஒரு இதில் வந்து நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறோம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.